666 என்ற எண்ணைப் பற்றிய பைபிளின் எச்சரிக்கை. 666 முத்திரையை எடுக்காதீர்கள். வேதாகமத்தில் வெளிப்படுத்தல் 13:16-18 இப்படி சொல்லுகிறது. 600 இறுதி காலங்களில் மக்கள் தங்கள் வலது கை அல்லது நெற்றியில் இந்த முத்திரையை எடுக்க கட்டாயப்படுத்தப்படுவார்கள் என்றும் கூறுகிறது. இந்த முத்திரை மிருகத்திற்குரிய முத்திரையை குறிக்கிறது, அதாவது அந்திகிறிஸ்துவின் முத்திரை. வெளிப்படுத்தல் 14:9-11 வசனத்தின்படி, இந்த 666 முத்திரையை எடுக்கிற எவரும் கடவுளுக்குப் பதிலாக மிருகத்தை பின்பற்றத் தேர்வு செய்கிறார்கள், அதாவது அந்திகிறிஸ்துவை பின்பற்றத் தேர்வு செய்கிறார்கள். மேலும் இந்த தேர்வின் காரணமாக அவர்கள் பரலோகத்தில் நுழைய முடியாது, மேலும் நித்திய தண்டனையை அடைவார்கள். இது நரகத்தில் தள்ளப்படுவதற்கு அடையாளமாக விவரிக்கப்படுகிறது. அடையாளத்தை மறுப்பவர்கள் என்ன நடந்தாலும் கடவுளுக்கு உண்மையாக இருந்து அவருடைய நித்திய மகிழ்ச்சியை பெறுவார்கள், அதாவது பரலோகத்தில் நுழைவார்கள். நீங்கள் பரலோகத்தில் நித்திய மகிழ்ச்சியை பெற விரும்பினால் 666 முத்திரையை எடுக்காதீர்கள்.